அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மிகவும் சக்தி வாய்ந்த மை பிரயோகத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம வீடியோ தொகுப்பில் முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய shiva ruthrakali arulvaku peedam சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ தொகுப்புக்குள்ளே போகலாம். என்னுடைய அனுபவத்திலையும் சரி, சித்தர்கள் சொன்ன விதத்திலையுமே சரி, கை மேல பலன் கொடுத்த ஆகச்சிறந்த மை பிரயோகம் எதுன்னு அப்படின்னா வெள்ளருக்கு மூலிகையில செய்யக்கூடிய மை பிரயோகம் மை தான் சொல்லுவேன். சரிங்களா? எதற்காக நான் இந்த வெள்ளருக்கு மூலிகை வந்து அதிசக்தி வாய்ந்த மை மையின்னு சொல்றேன்னா, எவ்வளவோ மூலிகைகளை கொண்டு நான் மைய அரைச்சி கொடுத்துருக்கேன், வேற வேற மூலிகைகளை கொண்டு மைய அரைச்சிருக்கேன். ஆனால் வெள்ளருக்கன் மூலிகை மாதிரி எந்த மூலிகை மையும் என்னுடைய அனுபவத்தில் கிடையாது. சரிங்களா? ஏன் வந்து நானும் வந்து எத்தனையோ மைகளில் வந்து மூலிகை மைகளில் வந்து மைய அரைச்சி நான் கொடுத்துருக்கேன், எல்லாத்துக்கும் கொடுத்துருக்கேன். ஆனால் என்னிட்ட திருப்பி திருப்பி கேட்குறவங்க எப்படின்னு வச்சுக்கோங்க, இந்த வெள்ளருக்கு மூலிகை மாதிரி மை இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு என்னுடைய அனுபவத்தை. வெள்ளருக்கு மூலிகை மை வந்து அப்படி அருமையாக வேலை செய்யுது. சரிங்களா? இது வந்து ரொம்ப இதுக்கு ஈடு இணையே எந்த மையுமே கிடையாது. சரிங்களா? அப்படி அதிசக்தி வாய்ந்த மூலிகை மை தான் இந்த வெள்ளருக்கு மூலிகை மை. சரிங்களா? இந்த மையை நம்ம எதற்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா, இந்த குறி சொல்கிறவங்க, எனக்கு வந்து குறி வரமாட்டேன்னு சொல்லுது, தெய்வம் வந்து என்னுடைய உடல்ல இருந்து குறி சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மையை பயன்படுத்தலாம். சர்வ ஜன வசிய மையாகவும் இதை பயன்படுத்தலாம். என்னன்னா சர்வ லோகங்களையுமே vasiyam செஞ்சு கொடுக்கக்கூடிய ஆகச்சிறந்த மை இந்த சர்வலோக வசிய மை. சரிங்களா? எப்பேற்பட்ட பேய் பிசாசு ஏவல் பில்லி செய்வனினால ஒரு நபர் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா, அவங்க வந்து இந்த மையை தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் வச்சுக்கிட்டு வந்தாவே போதும், எப்பேற்பட்ட தீய சக்திகளுமே உடலை விட்டு வெளியே ஓடி போயிரும். இந்த மையை கண்டாவே எப்பேற்பட்ட தீய சக்தியுமே அஞ்சி நடுங்கும். சரிங்களா? அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த மை தான் இந்த மை. சரிங்களா? இந்த மையை நம்ம என்ன எப்படி பயன்படுத்துறது அப்படின்னா, இந்த தெய்வத்தை வச்சு குறி சொல்றவங்களா இருக்கட்டும், ஒரு தெய்வம் என்னோட பேசணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன செய்யணும்னா, இந்த மையை தொடர்ந்து என்ன செய்யணும்னா தியானத்துல அமர் இந்த மையை நெற்றியில வச்சுக்கிட்டு தொடர்ந்து தியானத்துல அமர்ந்து உங்க தெய்வத்தை, என்ன தெய்வத்தை வணங்குறீங்களோ அந்த தெய்வத்தை மனசுல மனசுல நினைச்சுக்கிட்டு அந்த தெய்வத்தை நீங்க அழைச்சிங்கன்னா, அந்த நீங்க தியானம் பண்ண பண்ண அந்த தெய்வம் ஒரு சில விஷயங்களை கொண்டாந்து உங்களுக்கு தியானத்திலே காட்டிட்டு போகும். இதை இப்படி பண்ணு, இதை இப்படி செய் அப்படிங்கிற மாதிரி அது உங்களுக்கே அது எல்லாமே சொல்லி கொடுக்கும். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த மை தான் இந்த மை. இந்த குறி சொல்றவங்கெல்லாம் இந்த மையை ஈஸியாக தாராளமாக பயன்படுத்தலாம். சரிங்களா? பயன்படுத்தலாம்.
அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த மை தான் இந்த வெள்ளருக்கு மூலிகை மை. சரிங்களா? இந்த மையை எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கு நான் முழுமையாக நான் எந்த ஒரு ஒளிவு முறையுமே இல்லாமல் நான் உங்களுக்கு இந்த வீடியோ தொகுப்பில் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். வாங்க பார்க்கலாம். சரிங்களா? இந்த மையை செய்யறதுக்கு பௌர்ணமி அன்னைக்குன்னு விடியற் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் வெள்ளருக்கன் மூலிகைக்கு காப்பு கட்டி சாப நிவர்த்தி செய்து மூலிகை உடைய வடவேற வடப்பக்கம், அதாவது வடக்கு பக்கமாக போகக்கூடிய வேற எந்த ஒரு ஆயுதம் கொண்டும் கட் பண்ணி எடுக்காம முறிச்சு அப்படியே கையிலேயே முறிச்சு அதை உடைச்சு எடுத்துட்டு வந்து மஞ்சள் நீராலையும் பன்னீர்லையும் கழுவி அதை எடுத்துட்டு வந்து நிழல்ல வச்சு காய வச்சுக்குங்க. காய வச்ச பிறகு ஒரு மண் புது மண் சட்டியில பச்சை கற்பூரத்தை வச்சு இந்த வேரை உடச்சி என்ன செஞ்ச எரிச்சு கொஞ்சம் நெய் பசு நெய் விட்டு அதை என்ன செஞ்சுக்கணும் எரிச்சுக்குங்க. எரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அதை என்ன செய்றீங்கன்னா ஒரு வெள்ளை துணியில வசம்பு, வெண்கடுகு, குங்குளியம் இந்த விஷயங்கள் எல்லாம் என்ன செய்றீங்கன்னா ஒரு மூட்டை மாதிரி கட்டி அதோட போட்டுருங்க. அந்த எரிஞ்சிக்கிட்டு இருக்கிறதோட போட்டு கொஞ்சோண்டு பசு நெய் ஊற்றி எரிச்சிங்கன்னா நின்று எரியும். சரிங்களா? நின்று எரிஞ்சிச்சுன்னா சாம்பலாகாமல் கறி கட்டை மாதிரி நின்று எரியும். சரிங்களா? அந்த மாதிரி கறி பக்குவத்தில் வந்து எரிஞ்சு கறி பக்குவத்தில் வந்த பிறகு அந்த வேரை நீங்கள் எடுத்து அந்த வேரை நீங்கள் எடுத்து ஒரு கல்வத்தில் போட்டு என்ன செஞ்சுக்கணும், நைஸாக பவுட்ரு மாதிரி அரைச்சிக்கணும். சரிங்களா? எல்லாத்தையும் நல்லா இடித்து பவுட்ரு மாதிரி அரைச்ச பிறகு அதோட பசு நெய், அத்தர், புனுகு, ஜவ்வாது, கோரோசனை, சிறிது பச்சை கற்பூரமும் சேர்த்துக்குங்க. உங்களுக்கு வேணும்னா சந்தன அர்த்தரு, இல்லைன்னா ஜவ்வாது அர்த்தரு, இல்லைன்னா மல்லிகை அர்த்தரு, இந்த அர்த்தர்களை ஏதாவது ஒரு அர்த்தரை நீங்கள் என்ன செஞ்சுக்கிங்கன்னா அதை அந்த மையோட சேர்த்துக்கிட்டு நீங்கள் நல்லா மை பக்குவத்தில் அரைச்சிக்குங்க. நான் ஸ்க்ரீனில் கொடுக்கக்கூடிய மந்திரத்தை சொல்லிக்கிட்டு, அதாவது என்ன மந்திரம்னா ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் நமசிவாய அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லிக்கிட்டே அந்த மையை அரைக்கணும். சரிங்களா? இப்படி அரைச்சு முடித்த பிறகு நல்லா மை பக்குவத்தில் அரைச்சி எடுத்த பிறகு அதை ஒரு செப்பு டப்பாவில் எடுத்து வலிச்சு வச்சுக்கோங்க. சரிங்களா? வலிச்சு வச்சுட்டு ஒரு பௌர்ணமி நாள்லையோ இல்லை அமாவாசை நாள்லையோ இல்லை அஷ்டமி தேய்பிறை அஷ்டமி நாட்கள்லையோ அன்னைக்குன்னு உங்கள் பூஜை அறையில் உங்கள் தெய்வத்துக்கு ஒரு நெய் விளக்கை ஏற்றி வச்சுட்டு உங்கள் தெய்வத்துக்கு அரளி பூவில் ஒரு மாலை போட்ட போட்டுட்டு உங்கள் முன்னாடி ஒரு நெய் தீபத்தில் விளக்கு ஏற்றி வச்சுட்டு ஒரு தாம்பாளத்தட்டில் அந்த அரைச்சி வச்சிருக்க மையை முன்னாடி எடுத்து வச்சு அந்த தாம்பாளத்தட்டத்தை சுற்றி கொஞ்சம் பூ போட்டுட்டு என்ன செஞ்சிருந்தா வடக்கு பக்கமாக நீங்கள் உட்கார்ந்து அந்த மையை பார்த்தவாறு நான் ஸ்க்ரீனில் கொடுக்கக்கூடிய மந்திரத்தை சொல்லியவாறு பத்தாயிரத்தெட்டு ஒரு தடவை அந்த மைய்க்கு உரு கொடுக்கணும். இப்படி பத்தாயிரத்தெட்டு தடவை அந்த மைக்கு நீங்கள் உரு கொடுத்தீங்கன்னா இந்த மையானது உயிர் பெறும். சரிங்களா? இந்த மை உயிர் பெற்றுச்சு அப்படின்னா இந்த மையை நீங்கள் தாராளமாக எடுத்து நெத்தியில வச்சு நீங்கள் பயன்படுத்தி பார்க்கலாம். சரிங்களா? இந்த மையை சிறிது புருவ மத்தியில் எடுத்து வச்சுக்கிட்டு உங்கள் தெய்வத்தை நினச்சிக்கிட்டு கண்ணை மூடி தியானத்தில் உட்கார்ந்து நீங்கள் தியானம் பண்ண பண்ண என்ன செய்யணும்னு வச்சுக்கோங்க, உங்கள் தெய்வம் உங்கள் தியானத்திலே வந்து பேசிட்டு போயிடும். சரிங்களா? தியானத்திலே வந்து உங்கள்கிட்ட வந்து பேசும். சரிங்களா? இதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா ஒரு கட்டத்தில் உங்கள் தெய்வம் வந்து உங்கள்கிட்ட நேரடியாகவே உங்கள்கிட்ட தொடர்பு கொள்ளும். உங்கள் தியானத்தில் அமர்ந்து நீங்கள் கேட்கக்கூடிய எல்லா விஷயத்துக்குமே பதில் சொல்லும். இதுதான் வந்து முக்கால்வாசி பேர் குறி சொல்றதுக்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்க. சரிங்களா? இப்படி நம்ம வச்சு பயன்படுத்துகிறோம்னா ஈஸியாக குறி சொல்லலாம். அந்த தெய்வம் வந்து நம்ம எல்லா விஷயத்தையுமே நம்மளுக்கு நல்லா தெள்ள தெளிவாக சொல்லி கொடுக்கும். இப்படி நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா இந்த மையை வச்சுட்டு உங்கள் முன்னாடி யார் வந்து உக்காந்துருந்தாலும் கண்ணை மூடிக்கிட்டு அவங்க எதுக்காக வந்திருக்காங்கன்னு அந்த தெய்வத்துக்கிட்ட நீங்கள் கேட்டீங்கன்னா அந்த தெய்வம் சொல்லிடும் உடனே, இது இதுக்காக தான் வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடும். அதையே நம்ம தியானத்தில் அமர்ந்து குறிபார்த்து இது பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த மை. சரிங்களா? இந்த மையை எல்லாருமே பயன்படுத்தி பாருங்க. வீடியோ தொகுப்பு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.